அனைவருக்கும் வணக்கம். நேற்று ஐயா பேசுனதை அனைவரும் கேட்டிருப்பீங்க. ஐயாவோட சொந்த ஊர் பார்த்தீங்கன்னாக்க திருச்செந்தூர். திருச்செந்தூர்லேருந்து இங்கே வந்திருக்காருங்க. ஐயா வந்து ஸ்ரீமதி வீட்டுக்கு நம்ம கண்டிப்பாக நேரில் போகணும், அவங்களுக்கு நம்ம வந்து ஒரு ஆறுதல் சொல்லணும் அப்படின்னு வெகு நாளாக நினச்சிருக்காரு. அவரால் இவ்வளோ நாளாக வர முடியல. ஆனால் நேற்று வந்து நம்ம வீட்டுக்கு வந்தார். வந்து அவருடைய ஆதங்கத்தை நம்மக்கிட்ட பகிர்ந்துக்கிட்டாரு. அம்மா, ரொம்ப நாளாக உங்களை நேரில் பார்க்கணுன்னு நினச்சேன், என்னால் வர முடியல அப்படின்னு பாப்பாவை நினச்சி நான் எத்தனையோ நாள் கண்ணீர் விட்டுருக்கேன், எவ்வளோ நாள் சாப்பிடாம இருந்திருக்கேன் அப்படின்னு அவருடைய ஆதங்கத்தை சொன்னாருங்க. அது மட்டும் இல்லாமல் ஐயா வந்து நம்ம வீட்டை பார்த்துட்டு பூஞ்செடியெலாம் பார்த்துட்டு அவ்வளோ கண்ணீர் விட்டார். ஐயா வந்து நம்ம வீட்டுக்கு வந்து பாப்பாவோட அந்த ஃபோட்டோலாம் பார்த்து ரொம்ப கண் கலங்கி நின்னார். இவ்வளோ அழகான குழந்தைய நம்ம பறி கொடுத்துட்டு தவிக்கிறோமே, பாப்பாவை வந்து என்னுடைய சொந்த பேத்தியாக தாங்க நான் பார்க்குறேன். என் பேத்தி என்னைக்கு நம்மளை விட்டு போனாலோ அன்னையிலேருந்து ஒவ்வொரு நாளும் அழுதுகிட்டு இருக்கிறேன். வாழ வேண்டிய குழந்தைய இப்படி வாரி கொடுத்துட்டு தவிச்சுக்கிட்டு நிற்கிறோமே அப்படின்னு ஐயா கண் கலங்கினாரு. இந்த பூஞ்செடியெலாம் பார்த்துட்டு புள்ள தலைக்கு சூட வேண்டிய மலர்களை இந்த மாதிரி ஃபோட்டோவுக்கு வைக்க வச்சுட்டானே, அவனுங்க கண்டிப்பாக நல்ல கதி போக மாட்டானுவோ அப்படின்னு சொன்னாருங்க. ஐயா மட்டும் இல்லைங்க, எத்தனையோ பேர் வந்து நம்மக்கிட்ட ஃபோன் பண்ணுற அத்தனை பேரும் சொல்லக்கூடிய வார்த்தை இந்த மாதிரி பாப்பாவுக்கு நடந்த இந்த அநீதியை தாங்கவே முடியலங்க. உலகத்தில் எத்தனையோ இழப்புகள் இருக்குது, ஆனால் பிள்ளையோட இழப்பை எங்களால் தாங்க முடியல. அன்னைக்கு இரவு அந்த நாய்ங்கள்கிட்ட புள்ள மாட்டிக்கிட்டு எவ்வளோ கற்று கத்திருக்குமோ, எவ்வளோ கதர் கதறி இருக்கும், எவ்வளோ துடி துடிக்கும். இதை நினைக்கும் போதே நமக்கு வந்து தூக்கமே இல்லைங்க. எத்தனையோ நாள் நாங்கள் சாப்பிடாம இருந்தோம், எத்தனையோ நாள் தூங்காமல் இருந்தோம் அப்படின்னு தான் எல்லாருமே சொல்லுவாங்க. ஐயா கூட என்ன சொன்னாருன்னு பார்த்தீங்கன்னா, செய்தியில் பார்த்தோம் இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கு அப்படின்னு. அந்த குழந்தை பூமுகத்தை பார்க்கும் போதே என் மனசு ஆறல. இந்த மாதிரி குழந்தைய இந்த மாதிரி பண்ணவனுக்கு கண்டிப்பாக தண்டனை கிடைக்கணும், இந்த கேஸில் அடுத்தது அடுத்தது என்ன நடக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா கண்டிப்பாக நம்மக்கிட்ட ஒரு ஃபோன் இருக்கணும் அப்படின்னு. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஐயா கிட்ட ஃபோனே இல்லைங்களாம், நியூஸில் தான் பார்ப்பாருங்களாம் ஏதாவது செய்தின்னா. ஆனால் இந்த செய்தியை நம்ம உடனுக்குடனே பார்க்கணுன்னா கண்டிப்பாக நம்ம ஒரு ஃபோன் வாங்கணும்னு இந்த பாப்பாவோட செய்தியை தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே அவர் வந்து ஃபோன் வாங்கியிருக்காருங்க. எத்தனையோ பேர் வந்து பிள்ளைக்கு எப்படா நீதி கிடைக்கும், அவனுங்களுக்கு எப்போ தண்டனை கிடைக்கும் அப்படின்னு ஒவ்வொருத்தவங்களும் துடிச்சாங்க. ஒவ்வொருத்தவங்களும் துடிச்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஆனால் சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டிய அத்தனை பேரும் அமைதியாக தூங்கிக்கிட்டு இருக்கிறாங்க. என்னங்க பண்ணுறது? ஐயா மட்டும் இல்லைங்க, எத்தனையோ பேர் ஸ்ரீமதி தங்கத்தை தன்னுடைய வீட்டு குழந்தையா தான் பார்த்தாங்க. எல்லாருமே எப்படா நீதி கிடைக்கும், அந்த கொலகார நாய்ங்களுக்கு எப்படா தண்டனை கிடைக்கும் அப்படின்னு தான் எதிர்பார்த்தோம். ஆனால் சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டிய அத்தனை பேரும் அமைதியாக இருக்கிறாங்க.
பாப்பாவை எத்தனையோ பேர் கமாண்டில் வந்து தமிழ்நாட்டின் தங்க மகள், செல்ல குழந்தை அப்படின்னு இன்னும் எத்தனையோ பாப்பாவை வந்து வர்ணித்து கமாண்டு போடுவாங்க. ஆனால் அந்த புறம்போக்கு நாய்ங்களுக்கு வயிற்று எரியும். பாப்பாவை யாராவது வந்து இந்த மாதிரி சொல்லிட்டா போதுங்க, அவனுங்களுக்கு வயிற்று எரியும். உலகத்தில் யாருமே பெண் பிள்ளையே பிறக்கலையா, இதுதான் உலகத்தில் இல்லாத அழகு மாதிரி இப்படி கமாண்டு போடுறாங்களே அப்படின்னு அவனுங்களுக்கு வயிற்று எரியுது. ஒரு டைம் வந்து ஒருத்தர் வந்து கமாண்டு போட்டிருந்தாரு. இந்த மாதிரி தமிழ்நாட்டின் செல்ல மகள், செல்லக்குட்டி அப்படின்னு போட்டிருந்தாங்க. அழகு தேவதை, இன்னும் என்னென்னமோ பாப்பாவை பற்றி கமாண்டு போடுவானுங்க இவனுங்க. அதுக்கெல்லாம் வந்து பதில் கமாண்ட் வந்து வயிற்று எரிஞ்சு ரொம்ப மோசமாக திரும்பி பதில் கமாண்டு போடுவானுங்க. அந்த மாதிரி ஜஸ்டிஸ் ஃபார் ஸ்ரீமதின்னு போடக்கூடாது. அது போட்டாலுமே இவனுங்களுக்கு வந்து வயிற்று எரியுது. நம்ம வீட்டு பிள்ளையும் இந்த மாதிரி பண்ணிட்டு நம்ம இந்த மாதிரி நீதி கேட்டோம் கேட்க போனாலும் சரி, இல்லை ஜஸ்டிஸ் ஃபார் ஸ்ரீமதின்னு சொன்னாலும் சரி, அந்த நாய்ங்களுக்கு வயிற்று எரியுது. தண்டனையை அனுபவிக்க வேண்டியவன் வெளியே ஜாலியாக சுற்றிக்கிட்டு இருக்கிறான். அவனுங்க எப்படி வேணாலும் கமாண்டு போடுவானுங்க. ஐயா மாதிரி இன்னும் எத்தனையோ பேர் வந்துக்கிட்டு தான் இருக்காங்க, நமக்கு ஆறுதல் சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்க. பாப்பாவோட அந்த மணி மண்டபத்துக்கும் போய்கிட்டு தாங்க இருக்கிறாங்க. கண்டிப்பாக இத்தனை பேர்த்தோட அந்த மன வலியும் வேதனையும் வீண் போகாது. கண்டிப்பாக பிள்ளைய எவன் என்ன பண்ணனானோ அவனுக்கான தண்டனை நிச்சயம் கிடைக்குங்க. Justice for Srimathi.